Hambantota Tissa Maharama பிரதேசத்தில் கைவிடப்பட்ட கல்குவாரியில் நீராடச் சென்ற தாய் மற்றும் 2 மகள்களின் மரணம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் உயிரிழந்த தாயின் இரண்டாவது கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த 21ஆம் தேதி இரவு 8 மணியளவில் மூவரும் கல்வெல பகுதிக்கு நீராட சென்ற போது தாயின் சடலம் பிரதேச மக்களால் கண்டெடுக்கப்பட்டதுடன் நேற்று 2 சிறுமிகளின் சடலங்களும் மீட்கப்பட்டிருந்தன. திஸ்ஸ மகாராமய சமக்குளிய பகுதியைச் சேர்ந்த மனோரி சுரங்கிகா என்ற 32 வயதான தாய் மற்றும் 9 வயதான தேவ்மி தெகன்சா மற்றும் 14 வயதுடைய நேத்மி நிமான்சா ஆகிய மூவரின் சடலங்களே இவ்வாறு மீட்கப்பட்டது. இதேவேளை இந்நாட்களில் கொடிகவெவ பிரதேசத்தில் குழாய் நீர் இல்லாமையினால் அப்பகுதி மக்கள் தண்ணீர் தேங்கிய இடங்களுக்கு சென்று ஆடைகளை துவைத்து குளிப்பது வழமையாகும். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாலை 5 மணியளவில் 2 பிள்ளைகளும் தாயும் ஆடைகளை துவைக்கவும் குளிக்கவும் கல்வெல நோக்கி சென்றதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். கணவர் பணிக்கு சென்று வீட்டுக்கு வந்து பார்த்தபோது வீட்டில் எவரும் இல்லாத நிலையில் குவாரிக்கு அருகில் இருந்த ஆடைகள், பிள்ளைகளின் செருப்பு ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து கிராம மக்கள் ஒன்று திரண்டு காணாமற் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டதாகவும் அன்றிரவு தாயாரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். கடந்த 2018ஆம் ஆண்டு அனுமதி சட்டத்தை மீறி குவாரி நடத்தப்படுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியான நிலையில் குவாரி மூடப்பட்டிருந்தது. எனினும் 20 அடிக்கு மேல் ஆழமாக தோண்டப்பட்ட குறித்த குவாரியை மூடுவதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. குவாரியை மூடியிருந்தால் இதுபோன்ற விபத்து நடந்திருக்காது என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதனிடையே உயிரிழந்த தாய் மற்றும் 2 மகள்களின் மரணத்தில் சந்தேகம் நிலவுவதாக தெரிவித்து போலீசார் உயிரிழந்த பெண்ணின் இரண்டாவது கணவரை கைது செய்துள்ளனர்.